அனைவருக்கும் வணக்கம். சாரி, மன்னிச்சிருங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நல்ல சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காக நம்ம தியேட்டர்ல இருந்து ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலே இந்த நீங்க ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, சாங்ஸ் பார்த்துருக்கீங்க, ஸ்னீக் பீக் பார்த்துருக்கீங்க. இது எல்லாமே இந்த இள team, youngster team, that is first time ஒரு படம் எடுக்கிற director, editor, cameraman, music director எல்லாரும் இந்த யங்ஸ்டரை கண்டிப்பா உங்க ஆதரவு தேவைன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்னு, இந்த படம் ஒரு வித்தியாசமான ஒரு கதை. இதுல வெறும் ஹீரோ ஹீரோயின் அப்படி இல்லாம எல்லா கதாபாத்திரத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ண படம். முக்கியமா இது மெட்ரோபாலிட்டன் சிட்டியில மட்டும் இல்ல, கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பெரிய சிட்டியும் சின்ன சின்ன சிட்டிஸ்லயும் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இன்னைக்கு ஐடி அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய போயிட்டு இருக்கு. அதனால் என்னென்ன ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும், அது எல்லாமே இதுல ஒரு சின்ன ஒரு கதைக்காக ஒரு டூ இன்சிடென்ட் எடுத்திருக்கோம். அந்த இன்சிடென்ட் பேசிஸ் பண்ணி தான் இந்த படம் பண்ணப்பட்டிருக்கு. இந்த படம் நிச்சயமா நீங்க கொடுத்த காசுக்கு கண்டிப்பாக வீண் போகாது. இது ஒரு பெரிய
சரித்திரம்.
சரித்திரம் படைக்கும்னு நான் சொல்ல விரும்பல. ஆனால் ஒரு உங்க 2 hours 100% worth வைலா இருக்கும். இந்த படம் டைரக்டர் உதயகுமார், இவர்தான் முதன்முறையாக யார்கிட்டயும் வேலை பண்ணல. நல்ல கதை எனக்கு சொன்னாரு. அந்த கதையை வச்சு நான் ஒரு ஸ்கிரீன் பிளே எழுதி, அதே இதுல கேமராமேன், புது கேமராமேன் விக்னேஷ், அது பரத் the music director, then Shiva pink. இதுல நிறைய சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்காரு, சின்ன சின்ன வேடங்கள். இந்த படத்துல முழுசா நீங்க பார்க்கலாம், இவருடைய முழு டேலண்ட்டை நீங்க பார்க்கலாம். அது இல்லாம எடிட்டர், அவரும் இது ஃபர்ஸ்ட் டைம் எடிட்டர். இனிமேல் ஃபர்தரா இதை பத்தி, படத்தை பத்தி பேசணும்னா தியேட்டருக்கு வந்து நீங்க பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு பிறகு கீர்த்தி ரெண்டு வார்த்தை பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். மன்னிக்கவும், நம்ம இவ்வளோ லேட்டா இந்த ப்ரெஸ்.